கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு கேட்க வந்திருக்கேன், பார்க்க வந்திருக்கிறேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்தாடாப்பா வந்திருக்கிற?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரம்மகுண்டம்.
மனைவி எங்க?
மனைவி இங்கே இல்லைம்மா.
சந்தேகப்பட்டது யாரு?
நான்
அவளை பேசுனது யாரு?
நான் பட்டன்.
பட்டியா? நேரடியா பாத்தியா?
நே நேரடியாக ப ஃபோனில் தான் மேடம் பார்த்தேன்.
அதுக்கு அவ என்ன சொன்னா?
நான் இல்லைன்னு சொன்னேன்.
அவ தேடி போல அவங்க தேடி வந்து பேசுறதுக்கு அவ என்ன பண்ணுவா?
ம்.
கேட்கறது புரியுதா புரியலையா?
அப்பயும் மேடம் திருந்த மாட்டேங்கிறாளே.
அதான் சாக்கு, அதுதான் அவளுக்கு, அதுதான் சாக்கு.
ம்.
ஓட்டு விட்டு போனா இப்ப எப்படி தெரியுமா இருக்கிறா?
ம்.
நான் வரல, நான் பேசல, எனக்கு நீ வேண்டாம், என் அப்பா வீட்லேயே இருந்துக்கிறேன், என் அம்மா வீட்லேயே இருந்துக்கிறேன், நீ என்னை கூப்பிடாத, நான் இப்படியே பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்றான்.
ம். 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 ஆமாம் மேம். ஆமாம் மேம். ஆமாம்.
விட்றானா இல்லையா?
விட்றாங்க.
எந்த நேரமும் தூங்கிக்கிட்டே இருப்பியா?
இல்லை மேடம், எப்படின்னா டைம் பதினொன்று தூங்க.
படுத்தா எழுப்பவே முடியாது உன்னை.
ஆமாம் ஆமாம் மேம்.
கை கால்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
கூப்பிட்டா கூட உனக்கு காது கேட்காது.
ஆமாம்.
குடிப்பழக்கம் இருந்து விட்டுட்டியா?
இல்லை, இது குடிச்சிட்டு தான்
உனக்கு மது முக்கியமா மானம் முக்கியமா?
எங்கள் மானதான் மேம்.
அப்புறம் எதுக்கு மது சாப்பிட்ற?
இந்த டெ
பொண்டாட்டி வேணுங்கிறவன் எதுக்கு குடிக்கிற?
இந்த டென்ஷன் தான் மேம் குடிச்சேன்.
குடிச்சா தீந்து போயிருமா உன் பிரச்சனை?
ஓகே.
குடிச்சா உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வந்துருமா? என்னடா கேள்வி இது? அந்த கை கொண்ட ஊர்ல உன்னை பத்தி கேவலம் தான் பேசுறாங்களோ ஒழிஞ்சு யாரும் உன்னை நல்லவன்னு சொல்லல.
ஆமாம்.
நீயா மண்ணை வாரி போட்டுக்கிட்டு இருக்கிற. இப்ப
ஆமாம்.
இவன் உடம்புல ஒரு தோல் நோய் சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்குதான்னு கேளுலாயா.
ஓ, என்னடா இது?
இது இல்லை, மேலே கொஞ்சம் இது
அப்புறம் அதுக்கு பேர் என்ன?
ம் இருந்துச்சு, இப்போ முடிஞ்சிச்சு.
இப்ப முடிஞ்சிருச்சு தானே?
ஆமாம் ஆமாம்.
குடிச்சுன்னா மீண்டும் வந்துடும்.
ம்.
பொண்டாட்டி கட்டாயம் வருவாங்க, இருக்க மாட்டா.
ம்.
நேர காலம் தான் கொஞ்சம் சரியில்லை.
ம்.
எத்தனை குழந்தைங்க?
மூணு பேர், ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஒன்று போயிடுச்சு, கணக்குக்கு நாலு.
ஆமாம். ஆ ஆமாம் மேடம்.
கடைசியா பிறந்த குழந்தை நேரத்தினால உனக்கு பிரச்சனை.
ம்.
கொஞ்சம் அமைதியா இரு.
சரிங்க மேடம்.
கொஞ்சம் அங்கங்க ஆடுறது, இந்த கூடு செட்டுக்கிட்டு போய் உட்காந்து பேசுறது, என்ன வந்தா வரட்டும் வரலைன்னா போட்டுன்னு சொல்ற வார்த்தை வேண்டாம்.
ம்.
இன்னும் உனக்கு வயசு இல்லை, யாரும் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
ம். சரி. ம். ம்.
இருக்கிறத வச்சு பொழப்பத்தனம் பண்ணிக்கோ, இருக்கிறத வச்சு புத்தியா வாழ்ந்துக்கோ.
ம். ம்.
வாயில வெட்டி பொழ பொழைக்க வேண்டாம், செயல்ல பொழப்பு பொழைச்சி காமி.
சரிங்க மேடம்.
புரியுதா நான் சொல்றது என்னன்னு?
சரிங்க.
பத்து பேத்துக்கு முன்னாடி அவமானப்பட்டு தலை நிமிர்ந்து நிற்கிறதோட சண்டைக்காரங்காலில் விழுறதோட சாதிக்காரங்காலில் போய் விழுவலாம்.
ஆமாங்க.
உன் பொண்டாட்டி போய் கூப்பிட்டா இன்னைக்கு கூப்பிட்டா வந்துருவா, நீ போக மாட்டேங்கிற, விரண்டாவதம் பேசுற.
ம்.
ஏன் போகாம இருக்கிற இன்னும்?
நானாக நானாக போக சொன்னேன் மேடம். சண்டை சாடி இல்லாமல் நீயே போனதுக்கு நான் என்ன பண்ணுறேன்?
போய் கூப்பிடு.
ம். ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே இல்லை மேடம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நீ போய் வெள்ளிக்கிழமை மணிக்கு அவளை போய் பாரு.
ம். இல்லை மேடம், இங்கே இல்லையே இல்லையே.
எங்க இருக்கிறா?
தெரில மேடம்.
உன்னை வேணான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்கடா.
ம்.
நீ போய் பார்த்தா தானே அந்த உண்மை என்னன்னு உனக்கு தெரியும். நீ தலை குனிஞ்சி வரப்போற, தலை குனிஞ்சி வரப்போற.
ம். வேறு போகிறேன்.
நீ என்னை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு பேசின, சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு நடந்த, நான் அதை உண்மையாகவே பண்ணிக்கிறேன்னு அவன் வெளியேறிட்டான்.
ம். ம்.
இப்போ புரியுதா நான் சொல்கிறது என்னன்னு?
ம். புரியுது புரியுது சாமி.
நான் கனி தரேன்.
ம்.
அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணு.
ம்.
தப்பு என் மேலே தான்.
ம்.
அவள் ஃபோனில் பேசுகிறா, நான் பார்த்தேன், கேட்டேன். நீங்கள் இது ஒத்துக்குவீங்களா? நான் உங்களை திருப்பி கேட்குறேன்.
சரிங்க.
சரியா? கேட்டால் தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். கேட்காம மட்டும் தப்பு பூரா உன் பேரில் தான் வரும்.
ம். இது வெளிநாட்டுக்கு போகணும், மலேசியா போகணும்.
இப்பொழுதுக்கு நீ எங்கேயும் போக வேண்டாம்.
ம்.
போனாலும் கொஞ்சம் தொந்தரவு தான் வரும். அமுச்சு விட சொல்கிறேன். எப்போ அனுப்பணுமோ அப்போ அனுப்புகிறேன். இந்த பிரச்சனை முடிஞ்சு மூணு மாதமாக ஆறு மாதமாக கழித்து மலேசியாவை சிங்கப்பூர் நாட்டுக்கு நீ போய் நீ அங்கே உட்காருவ. நான் உனக்கு அமுச்சு விட்றேன். இந்த மூணு மாதம் வரைக்கும் என்னென்ன பிரச்சனையை முடிக்கணுமோ அத்தனை பிரச்சனையும் நீ முடிச்சுக்கிற. அவங்க பேச வேணாம்னு சொல்லாயா.
மா, அங்க யாரும் பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க.
இது வெளிநாட்டுக்கு போகிற கனி வீட்டு வாசலில் கட்டு கடுகு வச்சு இதை பொண்டாட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பார்த்துக்கலாம்.
ம்.
உத்தரவு.